அம்பேத்கருடைய புகழ் ஓங்க வேண்டும் என்பதற்காக திருப்பூர் மாநகராட்சிக்கும் தமிழக அரசுக்கும் பல்வேறு சமயங்களில் நம் கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அம்பேத்கருடைய சிலை உரிய முறையில் உரிய இடத்தில் அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று பலமுறை வேண்டுகோள் விடுத்திருக்கின்றோம். கோர்ட்டுடைய அனுமதி எல்லாம் நமது மாநகராட்சி நிர்வாகம் நமக்கு அறிவுறுத்தி இருந்தது. அதாவது பொது இடத்துல சிலை வைக்கக்கூடாதுங்கிறத மாநகராட்சி நிர்வாகத்துக்கு மீண்டும் ஒரு முறை வேண்டுகோள் வைக்கின்றோம். பொது இடங்கள் இல்லாமல் மாநகராட்சி நிர்வாகத்தால் ஒரு இடத்தை அங்கீகரித்து அந்த இடத்துல எல்லா தலைவர்களுடைய சிலைகளையும் வைக்க கோர்ட் அனுமதி இருக்கின்றது. அனைத்து சிலைகளையும் உரிய முறையில் வைத்து பராமரிக்க கோர்ட் உத்தரவும் இருக்கின்றது. அதனால அம்பேத்கர் அவர்களுக்கு ஒரு இடத்தை ஒதுக்கி அந்த இடத்தில் சிலை நிறுவ வேண்டும் என்று திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இந்த நேரத்தில் திரு லட்சுமணன் அவர்கள் சார்பாகவும் வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் எங்களது கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம்.